ஃபேமிலியில் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்மளோட வீட்டில் தாங்க இருக்கோம். நான் இருக்கிற இடத்துல சேஃபாக தான் இருக்கேன், நீங்கள் இடத்துல இருக்க சேஃபாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டா ஓப்பன் பண்ணி ஒரு ஃபைவ் மந்த் தான் இருக்குது. அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் குட்டி அனிஸ் அப்படின்னு ஐடி நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ செவன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ஏழு ஃபாலோவர்ஸ் இரநூத்தி எழுபத்தி ஏழு ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க. இன்னும் நீங்கள் வந்து புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணலான்னு இருக்கோம். யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. என்ன அதில் என்னென்ன கண்டென்ட் போடலாம் அப்படின்ட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணிடுவேன் அந்த வீடியோவை. யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டாலேயும் அப்லோட் பண்ணுவேன். எதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் வருதோ நல்ல நல்ல கமெண்ட் போடுவீங்களா, இந்த மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு. அதில் எனக்கு பிடிச்சதை நான் எடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீடியோ ரெடி பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ ஓகே, மறக்காமல் நம்ம இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ஆல் அழுத்தி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாவில் இன்ஸ்டா ஐடி வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டா ஐடி மிஸ்டர் குட்டி அனீஸ் ஜீரோ ஜீரோ செவன். அதுதான் யூடியூப் சேனல் வந்து.